சூப்பராக மணக்க மணக்க நம்ம சுவையான கோவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நீங்கள் கோவக்காய் வறுவல், கோவக்காய் சாம்பார்லாம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு நான் செய்ய போகிற ஸ்டைல் இருக்கே அவ்வளோ ருசியாக இருக்குங்க. செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. வெங்காயம் தக்காளியே இல்லாமல் இப்படி ருசியாக செய்ய முடியும்னா உங்களால் நம்ப முடியுமா? டக்குன்னு ஏதாவது செய்யணும்னா கண்டிப்பாக தாராளமாக இதை செய்யலாங்க. குழம்பு செய்யணுமா, பொரியல் செய்யணுமா, வறுவல் செய்யணுமா, கூட்டு செய்யணுமா அப்படின்னு எதுவுமே யோசிக்க வேணாம். இது ஒன்றே ஒன்று செஞ்சிங்கன்னா போதும், தொட்டுக்க வேற எதுவும் வேணும்னு கேட்கவே மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கோவக்காய் பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கோவக்காய் தொக்கை அப்படியே சூடான சாதத்தில் வச்சு சாப்பிடுவோமா? ம். சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. நம்ம கிட்ட மொத்தம் இருபத்தி நாலு வகையான மசாலா இருக்கு. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு ஒரு பெரிய மெகா ஆஃபரோடு வந்திருக்கேங்க. உங்கள நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க, குக் வித் சங்கீதா மசாலாவுக்கு ஃப்ரீ டெலிவரி சார்ஜ் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்காகவே தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ண போறேங்க. மினிமம் ஒன் கேஜி ஆர்டரா இருக்கணும்.
எல்லா ஸ்டாக்குமே முடிய போகுது. இன்னும் நாலு நாளைக்கு தேவையான ஸ்டாக் மட்டும்தாங்க இருக்குது. உடனே குடுகுடுன்னு போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க.
நம்ம எதுக்காக சம்பாதிக்கிறோம்? சாப்பிட்றதுக்காக தான். ஆனால் நம்ம சாப்பிட்றது ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ நமக்கு ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் தொக்கு. ரொம்ப சுவையாக எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ கோவக்காய் தொக்கு செய்யறதுக்கு நான் நானூறு கிராம் கோவக்காய் எடுத்து வச்சிருக்கேங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா இருக்கணும், அப்பதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த கோவக்காயை ரவுண்டா வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நீளமா வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து நீள நீளமா மெலிசா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு வந்துடுறேங்க. பாருங்க, இப்படி மெலிஸ் மெலிசா கட் பண்ணிக்கணுங்க. அப்பதான் சீக்கிரம் வேகும். கோவக்காய் தோல் ரொம்ப திக்கா இருக்கிறதுனால வேக டைம் ஆகும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ காய் கட் பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்பெஷலாக இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். அடுத்து மூணு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இந்த ரெசிபி பொறுத்த வரைக்கும் ரொம்ப சத்தானதுன்னு சொல்லாங்க. ஏன்னா கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் நிறைய போடுறோம்ல, கருவேப்பிலையில நிறைய சத்து இருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்கு. முடி நல்லா வளர்றதுக்கு, கண் பார்வைக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து ஒரு கட்டி பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுக்கலாங்க. பூண்டு நீங்கள் கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க, நம்ம விருப்பம் தான். அடுத்தது மிளகு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். நான் வந்து இது கொஞ்சம் காரமாக சுருன்னு செய்ய போறேன், அதுக்கு தகுந்த மாதிரி போடுறேன். உங்கள் வீட்டில் சின்ன பசங்களாம் இருக்கிறதா இருந்தால் காரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நான் எடுத்திருக்கிற மிளகுல காரம் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்கள் மிளகுல காரம் அதிகமாக இருந்ததுன்னா ப்ளீஸ் அரை டீஸ்பூன் போடுங்க போதும். அடுத்தது சீரகமும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
சோம்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பு அரை டீஸ்பூன் தாங்க போடணும். இதுக்கு ரொம்ப மசாலா வாசம் இருக்கக்கூடாது. ஆனால் லேசான ஒரு மசாலா வாசனை இருக்கும் போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதுக்கு பட்டை கிராம்புலாம் போடக்கூடாது. ஒன்லி சோம்பு பூண்டு தான் இதுக்கு அவ்வளோ ருசி கொடுக்கும். அடுத்தது நூறு எம்எல் நல்லா கட்டியான தயிராக ஊற்றிக்கலாங்க. புளிப்பு இருக்கக்கூடாது. இதோடைய காரத்துக்காக மூணு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக சாப்பிட்றவங்க ஒன்று டு ரெண்டு மிளகா போட்டால் போதும். அடுத்தது மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கிட்டா போதுங்க. இப்போ இந்த மசாலாவை அப்படியே ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ கோவக்காய் தொக்குக்கு ஃபர்ஸ்ட்டு கோவக்காயை வதக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த ரெசிபி ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெயில தாங்க செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பமோ அதுலேயும் செஞ்சுக்கலாம். அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாம். இப்போ இப்போ கட் பண்ணி வச்ச கோவக்காய் இதிலே கொட்டிடலாங்க. இதிலே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அப்போ தான் இந்த காயோட பச்சை நிறம் மாறாமல் இருக்கும். இப்போ கிளறி கொடுத்துடலாங்க. இந்த கோவக்காய் எண்ணெயிலே மூணு டு நாலு நிமிஷம் வதக்கலாங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும் போதும் நம்ம கோவக்காய் தொக்கு ரொம்ப ருசியாக இருக்குங்க. காய் லேசாக சூடான பிறகு அடுப்பணல் குறைச்சி வதக்குங்க. இல்லைன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. காய் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கியாச்சுங்க. எண்ணெய் வடிகட்டிட்டு இந்த காயை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்போ இதே கடாயிலே இதில் இருக்கிற எண்ணெயிலேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கலாங்க. ஸோ எண்ணெய் ஊற்றுறது உங்கள் விருப்பம், எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக இருந்தால் ருசி அள்ளுங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிடலாங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஜீரகம் இப்பயும் போடணும், நம்ம மசாலா அரைக்கும் போதும் போடணுங்க. இப்படி ஜீரகம் கொஞ்சம் தூக்கலாக போடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதை ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாங்க. இது லேசாக செவந்தா போதுங்க. அடுத்தது மூணு மிளகா வத்தல் கிள்ளி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். இந்த மிளகா தீயக்கூடாது, ஆனால் எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கணும். மிளகாயில் இருக்கிற விதை நல்லா செவக்கும் போதும் ருசி சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மிளகா வத்தல் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. இதில் கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்ச மசாலாவை இதிலே ஊற்றிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாங்க. இப்போ கிளறி கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிகிட்டே ஊற்றினோமா அப்படியே தெறிக்கும். ஸோ அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றினோமா நமக்கு ரொம்ப தெறிக்காது. இப்போ இது பச்சை மணம் போகிற வரைக்கும் ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. அந்த எண்ணெய் கசிஞ்சு அப்படியே மேலே வரட்டும். நம்ம அரைச்ச மசாலா தான் இதுக்கு அவ்வளோ ருசியும் மணமும் கொடுக்கும். மசாலா நல்லா கொதிச்சு எண்ணெய் கசிஞ்சிடுச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். நம்ம எண்ணெயில் வதக்கி வச்சிருக்க கோவக்காய் இதிலே கொட்டிடலாம். இப்போ இது ஒரு கலர் கிளறி கொடுத்துடலாம். அடுப்பனாலும் மீடியமாக வச்சிடலாங்க. அப்படியே ஒரே ஒரு கொதி வரட்டும். நீங்கள் இது நல்லா அப்படியே பரட்டினாப்பில் செய்யணும்னா இதில் தண்ணி ஊற்றாமல் செய்யலாம். கொஞ்சம் தொக்கு மாதிரி வேணும்னா நம்ம தண்ணி ஊற்றிக்கணுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
இனிமேல் கொஞ்சம் இதில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஏன்னா காய் முக்கால்வாசி தான் வெந்திருக்கும். இன்னும் கால்வாசி இந்த மசாலாவோடு சேர்ந்து வதங்கட்டும். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றினாலே போதும். நான் மிக்சி ஜார் கழுவி தாங்க ஊற்றுறேன். அடுத்தது வெஜிடபிள் ஸ்டாக் ஒரு கியூப்ஸ் போட்டுக்கலாங்க. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பட் இது போடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு தெரியாது வெஜிடபிள் ஸ்டாக்னா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ மிக்சட் வெஜிடபிள்ஸ் போட்டு நல்லா வேக வச்சு அந்த தண்ணி சுண்டை வச்சு எடுக்கிறதாங்க ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். இதுலேயே வந்து உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். ஸோ அதனால உப்பு பார்த்து தான் போடணுங்க. நான் சும்மா கால் டீஸ்பூன் தான் உப்பு போடுறேன். இந்த வெஜிடபிள் ஸ்டாக் போடலன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டால் கூட கரெக்டாக இருக்குங்க. அடுப்பணல் மீடியமாக வச்சு இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். இது அப்படியே ஒரே ஒரு கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு கிளறு கிளறிடலாம். இதுக்கு வெங்காயமும் போடக்கூடாது, தக்காளி அதிகமாகவும் போடக்கூடாது. தக்காளி போடாமலும் செய்யலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். போட்டும் செய்யலாம். நல்லா கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா பொடி போட்டுக்கலாம். மட்டன் மசாலா பொடி இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா கூட போடலாம். கரம் மசாலா பொடி போடுறதா இருந்தால் கால் டீஸ்பூன் தான் போடணும். ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதிகமாக போட்டிங்கன்னா கசப்புத்தன்மை இருக்கும். ஈவன் சிக்கன் மசாலா பொடி கூட போட்டுக்கலாம். வெஜிடேரியனாக இருந்தால் கரம் மசாலா பொடி போடுங்க, கறி மசாலா பொடி போடுங்க. என்னுடைய மசாலா பொடி வாங்கினவங்களாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு கறி மசாலா பொடி போடலாம், மட்டன் மசாலா பொடி போடலாம், சிக்கன் மசாலா பொடி போடலாம். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஐயோ சொல்ல மறந்துட்டுங்க. ஸோ நான் வந்து நம்ம மட்டன் மசாலா பொடி தான் போட்டிருக்கேன். இது யூஸ் பண்ணவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ சுவையாக இருக்கும்னு சொல்லிட்டு. நான்வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி வெஜ்ஜுக்கும் யூஸ் பண்ணலாங்க. இது என்னுடைய மசாலாவில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது ஒரு தடவை வாங்கினவங்க திரும்ப திரும்ப வாங்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இதில் ஸ்பெஷலான இன்கிரீடியன்ட்லாம் போட்டிருக்கேன். வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான மசாலாவும் நம்ம கிட்ட இருக்கு. வேணுங்கிறவங்க வீடியோவில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு இது ரெண்டு டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே இல்லைங்க. ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவ்வளோ சிம்பிளாக இருக்கே, இதெல்லாம் நல்லா இருக்குமா, தயிர் போட்டிருக்காங்க, அடடா இதெல்லாமா கோவக்காய்க்கு நல்லா இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ரொம்பவே அஸ்தலா இருக்கும். சிம்பிளா இருக்கிறது தான் அவ்வளோ சூப்பரா இருக்குங்க. டக்குன்னு ஏதாவது செய்யணும்னா கண்டிப்பா தாராளமா இதை செய்யலாங்க. குழம்பு செய்யணுமா, பொரியல் செய்யணுமா, வறுவல் செய்யணுமா, கூட்டு செய்யணுமா அப்படின்னு எதுவுமே யோசிக்க வேணாம். இது ஒன்னே ஒன்று செஞ்சீங்கன்னா போதும். தொட்டுக்க வேற எதுவும் வேணும்னு கேட்கவே மாட்டாங்க. இடையில இடையில கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. கிரேவி உங்களுக்கு எந்த அளவு திக்கா வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. காயும் வெந்திருக்கணும். கோவக்காய் என்னதான் நீங்க வேக வச்சாலும் கொஞ்சம் நறுக்கு முறுக்குன்னு தாங்க இருக்கும். இந்த கோவக்காய் கடுகடுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க இதோட சூப்பர் டேஸ்ட்னு நான் சொல்லுவேன். எனக்கு வந்து கொஞ்சம் கிரன்ச்சா இருந்தா ரொம்ப பிடிக்கும். ஐயோ எனக்கு இப்பயே நாக்குல இருந்து உமிழ்நீர் வந்துருச்சு, உடனே சாப்பிடணும்னு தோணுது. ஸோ நம்ம கோவக்காய் தொக்கும் ஆல்மோஸ்ட் ஃபினிஷிங் ஆக போகுது. நல்லா அப்படியே திரண்டு வந்துருச்சு. இப்போ லாஸ்டா இதுல கொஞ்சமா கருவேப்பிலை தூவிக்கலாங்க. அப்படியே ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம். காரம் நான் போட்டது கரெக்டாக இருக்கும். ஸோ உப்பு மட்டும் உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி கரைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம சுவையான கோவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தலாம். இன்னைக்கு சூடான சாதத்தோட தாங்க இந்த கோவக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்டு காட்ட போறேன்.
இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸும் கொடுத்துட்றாங்க. கோவக்காய் யாரும் தான் செய்ய மாட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன வித்தியாசங்களோட அஸ்தலாக செஞ்சால் யாருக்கு தாங்க பிடிக்காது. ஸோ கோவக்காய் ஒரு சிலருக்கு பிடிக்காது. பட் இந்த மாதிரி இப்படி தொக்கு அப்படியே தேன் மாதிரி செஞ்சு கொடுத்தா ஓ my God, சும்மா அப்படி விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் சுகர் இருக்கிறவங்களுக்கு சுகரோடைய லெவலை வந்து கம்மி பண்ணுங்க. இப்போ இந்த கோவக்காய் தொக்கை அப்படியே சூடான சாத்தில் வச்சு சாப்பிடுவோமா? ம் இது முன்னாடி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புலாம் வந்து கடன் கேட்கணுங்க, அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். ஸோ இதுக்கு மெயினாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். அளவாக போடணும். ரொம்ப அதிகமாச்சுன்னா அது ஒரு மாதிரி மசாலா அதிகமாயிட்டு கசப்பு தன்மையும் வரும், அப்படியே நெஞ்சு கரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அளவாக போடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். கொத்தமல்லி கருவேப்பிலை நான் சொன்ன அளவு போட்டிங்கன்னா போதுங்க. அதுக்கு மேலே போட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்காது. அளவாக போடும்போதும் எதுவுமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தெல்லாம். ம் ஓ my God, சும்மா அப்படி இருக்கு, அள்ளுதே. ம் இங்கே பாருங்க. யாராவது இப்படி எனக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். எப்படி இருப்பேன்? சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். நீங்களும் அப்படி தானே? இவ்வளோ ருசியாக செஞ்சு கொடுத்தா யாருக்கு தாங்க பிடிக்காது? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. கோவக்காயிலையும் நிறைய சத்து இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது. கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் நிறைய போட்டிருக்கோம்ல, அப்புறம் சும்மா சொல்லணுமா என்ன? வெங்காயம் தக்காளியே இல்லாமல் இப்படி ருசியாக செய்ய முடியும்னா உங்களால் நம்ப முடியுமா? நம்பி தாங்க ஆகணும். செஞ்சு பார்த்தா மட்டுமே தெரியும் இது எவ்வளோ சுவைன்னு சொல்லிட்டு. ஏக்கோ ஏக்கோ எப்போ பார்த்தாலும் இப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்கக்கா, என்னைக்கு தாக்கா உன் கையால் இப்படி உருட்டி கொடுக்க போற அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. நான் செஞ்ச இதே ஸ்டைலே செய்யுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், என்னோட கைப்பக்குவமும் இருக்கும். அது மட்டும் கிடையாது, ஏன் மசாலா வாங்கி செஞ்சு பார்க்கும்போது என் டேஸ்ட் அப்படியே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஏதோ என் மசாலாவை நீங்கள் வாங்கணுங்கிறதுக்காகவோ இல்லை அப்படியே விளம்பரம் படுத்தணுங்கிறதுக்காகவோ என் மசாலாவை பற்றி நான் இவ்வளோ தூக்கலாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நிஜமாக என்னோட ஹார்ட்ல இருந்து சொல்கிறேன், ஆத்மார்த்தமாக சொல்கிறேன். எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் என் மசாலா வாங்கி செஞ்சு பாருங்க, அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இது வரைக்கும் செஞ்சவங்க அவங்க கொடுத்த கமெண்ட்ஸ் எல்லாம் வேற லெவலாக இருக்கு. அது நீங்கள் ஒரு சில வீடியோவில் பார்த்து இருக்கலாம், இனிமேல் பார்க்கவும் போறீங்க. ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன செய்யறதுன்னு கஷ்டப்படுறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செய்யுங்க. அப்புறம் பேச்சுலர்ஸுக்கும் சொல்கிறேன், கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்ததா இல்லையான்னு சொல்லுங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் நாக்கு செத்து போய் நிறைய பேர் நம்பூர்காரவங்க இருக்கிறீங்க. அவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்கன்னா சங்கீதாக்கா ரெசிபி பார்த்து தான் செஞ்சேன்னு சொல்லிட்டு அப்படியே இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லாம் ஃபாலோ பண்ண சொல்லுங்க. இந்த எளிமையான ரெசிபி கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுனால மறக்காம ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நான் எப்பயுமே சொல்றதாங்க, இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சா மட்டும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நீங்க நல்லா செஞ்சுட்டா அப்படியே பக்கத்து வீட்டுக்காரங்க கொஞ்சம் கொடுங்க, அப்படியே பெருமையா சொல்லுவாங்க எப்படி செஞ்சீங்க சூப்பரா இருக்குன்னு. ஸோ அந்த பெருமையெல்லாம் உங்களுக்கும் சேரும் எனக்கும் சேருமான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all. ஒரு தட்டு சோறு சாப்பிட்டாலும் பத்தவே பத்தாது.